Tube Tamil வணக்கம். சுலோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் ரொபர்ட் பிசோ மீது துப்பாக்கி சூடு உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய வயிற்றில் சூடு இறங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த துப்பாக்கி வேட்டு ஒன்றா அல்லது இரண்டா தெரியவில்லை. 4 தடவைகள் துப்பாக்கி வேட்டு தீர்க்கப்பட்டிருக்கின்றது. இவரை சுட்டவர் 71 வயது சந்தேக நபர் என்றும் அந்த இடத்திலேயே போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுலோவாக்கியாவினுடைய செய்தி சேவை பிரிவாகிய TASR இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. உடனடியாக பிரதமர் ஹெலிகாப்டரில் ஏற்றி செல்லப்பட்டு ஒரு வைத்தியசாலையில் வைத்தியம் போதாமல் இருந்த காரணத்தினால் இன்னொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் உயிர் பிழைப்பாரா இல்லையா என்பதை வரும் மணித்தியாலங்கள் தான் தீர்மானிக்கும் என்று இப்பொழுது கடைசியாக தலைப்பு செய்தி வெளியாகி இருக்கின்றது. சுலோவாக்கியாவினுடைய பிரதமர் ரொபர்ட் பிசோ சென்ற ஆண்டு பதவிக்கு வந்தவர். அதற்கு முன்னரும் 2 தடவைகள் பதவியில் இருந்தவர். இவர் சர்ச்சைக்குரிய ஒரு பிரதமராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் உக்ரைன் ரஷ்ய போரில் தலையை நீட்டி தன்னுடைய கடுமையான கருத்துக்களை சுலோவாக்கியா நாடு எடுத்த முடிவுகளுக்கு மாறாக சொன்னவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய முதலாவது ஆபத்தான கருத்து, உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் யுத்தம் நடைபெறவில்லை. ஒரு நாட்டில் யுத்தம் நடைபெறுகின்றது என்றால் அந்த நாட்டினுடைய தலைநகரம் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்று காட்டமான கருத்துக்களை கூறியவர். அத்துடன் உக்ரைனுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவையில்லை என்று சுலோவாக்கியா நாடு முன்னர் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய SU இரக போர் விமானங்களை உக்ரைனுக்கு அன்பளிப்பாக வழங்கியிருந்தது. பலவேறு ராணுவ உதவிகளையும் வழங்கியிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டினுடைய பிரதமர் திடீரென பல்டி அடித்து உக்ரைனுக்கு உதவ முடியாது என்று கூறியதோடு நின்று விடாமல் ரஷ்யா மீது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் விதித்திருக்கின்ற தடை மிகவும் தவறானது என்றும் பேசியிருக்கின்றார். அதை தவிர இன்னொரு விடயத்திலும் அவர் ஈடுபட்டார். உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கலாம் என்று கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு ரஷ்ய அதிபரனுடைய நண்பராகிய ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானும் ரொபர்ட் பிசோவும் இணைந்து தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து தடுத்தார்கள். வீட்டோ அதிகாரம் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற 27 நாடுகளில் ஒரு நாடு வேண்டாம் என்று அந்த அதிகாரத்தை சமர்ப்பித்தால் அதை நடைமுறைப்படுத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்த இவருடைய நாடு உக்ரைன் நாட்டின் எல்லையுடன் மேற்கு பக்கமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. தலைநகர் பிராடிஸ்லாவாவிற்கு 190 கிலோமீட்டர்கள் வடமேற்கே இருக்கின்ற கன்லோவா நகரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த துப்பாக்கி சூட்டை ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் வன்மையாக கண்டித்தார். இது தவிர ஐரோப்பாவில் இருக்கின்ற பலதரப்பட்ட அரசியல்வாதிகளும் இதை அவசர அவசரமாக கண்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரொபர்ட் பிசோ 59 வயதுடையவர். 2006 2010 ஆகிய காலங்களிலும் பின்னர் 2012 18 வரையும் 2 தடவைகள் இதற்கு முன்னர் சுலோவாக்கியா நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர். அதற்கு பின்னர் சென்ற ஆண்டு அக்டோபர் 23ஆம் திகதி மூன்றாவது தடவையாகவும் அந்த நாட்டினுடைய பிரதமராக ஆகியிருக்கின்றார். இவர் சோசல் நா டெமோக்ரஸியா என்கின்ற கட்சியை சேர்ந்தவர். இதனுடைய பொருள் சோசல் டெமோக்ராட் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக வழி நடக்கின்ற கட்சி என்பது பொருளாகும். ஆனால் ஐரோப்பிய சோசல் டெமோக்ராட்டிக் கட்சிகளினுடைய கருத்திற்கும் இவருடைய கருத்திற்கும் இடையே அடிதலையான வேறுபாடு உண்டு. சுலோவாக்கிய அதிபர் சுசேனா கப்ரோவா இந்த தாக்குதலை நடத்திய குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். பொதுவாக அரசியல்வாதிகள் மீதும் பிரதமர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் நடத்துகின்ற அளவிற்கு சுலோவாக்கியா பாதுகாப்பு குறைந்த ஒரு நாடல்ல, மிகவும் அமைதியான ஒரு நாடாகத்தான் இருந்தது. எனவே இங்கு பாதுகாப்பு அவசியங்கள் தேவைப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் கூட இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளான ரொபர்ட் பிசோவை பொறுத்தவரையில் அவருக்கு உள்நாட்டில் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்றது. இந்த ஊழல் குற்றச்சாட்டை அம்பலத்திற்கு கொண்டு வந்த 2 ஊடகவியலாளர்களுடைய மரணமும் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. மிகச் சிக்கலான ஓர் அரசியல்வாதி என்று இவர் வர்ணிக்கப்படுகின்றார். எனவேதான் இந்த விவகாரம் பாரதூரமான பின் விளைவுகளையும் வரும் மணி நேரங்களில் மேலும் பல தகவல்களையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். துப்பாக்கியால் சுட்டவர் 71 வயதுடைய ஜூரஜ் சி என்று கூறப்படுகின்றது. லிவைஸ் என்கின்ற அந்த நாட்டினுடைய நகரத்தில் வாழ்ந்தவராகும். இவர் மீதான துப்பாக்கி பிரயோகம் இனி ஐரோப்பிய அரசியல்வாதிகள் கடுமையான பாதுகாவலுடன் தான் செல்ல வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த விவகாரத்தினுடைய அடுத்த கட்ட உண்மைகள் வெளிவருகின்ற பொழுதுதான் அங்கே என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பதை தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். செக்கோ சுலோவாக்கியா என்பது செக் நாடு சுலோவாக்கியா என்று இரண்டாக பிரிந்தது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.